திசைகள் கொண்டாடுகிற எங்கள் தளபதி விஜய் ஒரே நேரத்தில் மத்திய அரசையும் மாநில அரசையும் டெல்லியில இருக்கிற எஜமானர்கள், கொள்கை எதிரிகள், தமிழ்நாட்டின் தர்பார் மண்டபத்தில் இருக்கிறவர்கள் அரசியல் எதிரிகள் என்று அடையாளம் காட்டி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதுமையை நடவு செய்தவர் எங்கள் தலைவர் தளபதி விஜய். அவர் எங்கே சென்றாலும் கூட்டம். நான் கூட்டங்களில் பேசியவன் மட்டுமல்ல, கூட்டத்தில் பங்களித்தவன் நான். ஆனால் சமகால தமிழகத்தில் எங்கள் தலைவர் விஜய்க்கு கூடுகிற கூட்டம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இதுவரைக்கும் யாருக்கும் வந்ததில்லை. விஜயின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எண்ணச்சலிக்காத தம்பிமார்கள் களத்தில் நிற்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைவிதியை இளைஞர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்றால் அந்த இளைஞர்களின் கொள்ளிடம் தமிழக வெற்றி கழகம் என்கிற மகிழ்ச்சியில் உங்கள் முன்னால் நிற்கிறேன். நமக்கு எதிரியாக கருதப்படுகிறவர்கள் எல்லாம் காலாவதியாகி போனவர்கள். இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள். I offer neither pay nor quarters nor professions. I offer hunger, thirst, force, marches, battles and death என்றான் இத்தாலி தேசத்தினுடைய விடுதலை வீரன் கரிபால்டி. இத்தாலியினுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு என்னை நம்பி வரக்கூடியவர்களுக்கு நான் மாத சம்பளம் தரமாட்டேன், நான் வேலை வாங்கி தரமாட்டேன், நான் வீடு கட்டி தரமாட்டேன், ஒரு தொழில் உருவாக்கி தரமாட்டேன். என்னை நம்பி வரக்கூடியவர்களுக்கு நான் பரிசாக தருவது சிறைச்சாலை, சித்திரவதை, வீர மரணம், மார்ச்சஸ், பேட்டில்ஸ் அண்ட் டெத். அன்றைக்கு கரிபால்டி சொன்ன இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள்? தவெகவில் இதோ நிறைந்திருக்கிறார்கள்.
நீங்களே தமிழ்நாட்டின் காலை பொழுதை தீர்மானிக்க பிறந்தவர்கள். கட்சியின் பெயர் வைத்த அன்றைக்கே நாஞ்சில் சம்பத் மாற்று முகாமில் இருந்தாலும் விஜயை பாராட்டி நான் ஒரு வலைத்தளத்தில் பேட்டி கொடுத்தேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பமா செய்துடலில் வேற்றுமையாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் மண் செழிக்க மழை பொழிந்தது போல மனம் செழிக்க பாடிய வள்ளுவன் இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிற மருந்தான கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். பிறப்பின் பேரால் பேதம் காட்டுகிற அநியாயம் கொடுமையும் இன்றைக்கும் நடக்குது. புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தார்கள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அழைப்பில்லை. அயோத்தியிலே ராமனுக்கு கோவில் கட்டினார்கள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு அழைப்பில்லை. வாலிப தம்பிகள் இதை கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஏன் தலைவர் இப்படி சொன்னார் என்று. கொடியை பார்த்தால் வாகை பூக்கள், வாகை பூக்கள் எங்கே பூக்கும், எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. வாகை பூக்களை கொடியில் வைத்தார். அன்றைக்கே நினைத்தேன், தமிழ் பண்பாட்டடையாளத்தை மீட்டெடுக்க ஒரு பயணத்தை தொடங்குகிறார் விஜய் என்று நான் நினைத்தேன். வாகை பூக்களுக்கு இரு மருங்கும் யானை, யானை எங்கள் சேர நாட்டினுடைய அடையாளம். அது போர் யானை. எத்தனை எதிரிகள் எந்த வடிவத்தில் வந்தாலும் தன்னுடைய தும்பிக்கையால் துவம்சம் செய்கிற யானையை எங்கள் கொடியில் பதிவு செய்தார். இப்பொழுது பூனையை கண்டாலே பயப்படுகிறவர்கள் யானையை கண்டால் என்ன செய்வார்கள்? அச்சத்தில் உறைந்து கிடக்கிறார்கள். தளபதி தலைவர் விஜய் அவர்களின் பெயரை சொல்லி பேசவே அவர்களுக்கு மனம் இல்லை.